கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்.
தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியம்னா என்னன்னு இருக்கட்டும், திராவிடம்னா என்னன்னு முதல்ல சொல்லு. மொழியா, இனமா, பண்பாடா, கலாச்சாரமா, இல்லை அரசியல் உரிமையா, இல்லை அரசியல் உரிமைக்கான போராட்டத்தை குறிக்கிறதா திராவிடம்?
என்னதான் சொந்தமா இருந்தாலும் ஊர்ல பெரிய மனுஷன் இல்லையா? பொது இடத்துல வச்சு லந்த கொடுத்துக்கிட்டு இருக்க. ஏண்டா வயசுக்குன்னு ஒரு மட்டு மரியாதை கிடையாதா? இந்த அநியாயம் பண்றியடா.
எதிர்கருத்து உடைய தோழர்களே, குறித்து கொண்டு பாருங்கள். மனு தர்மத்தின் பத்தாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு என்கிற இரண்டு ஸ்லோகங்களில் திராவிடர் என்கிற பெயர் இருக்கிறது. அந்த திராவிடர் என்கிற பெயருக்கு என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? சாதி தர்மத்தை அனுஷ்டிக்காதவன் எவனோ அவன் திராவிடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இவன் மூளையில சாணி அடிச்சு போயிட்டான் அவன்.
நாம் அத்தனை பேரும் சாதி கெட்டவர்கள் தானே, அல்லது சாதியை கெடுத்தவர்கள் தானே? சாதிக்கு எதிராக சாதி தர்மத்தை அனுசரிக்காதவனே திராவிடன் என்றால் இதைவிட நமக்கு பெருமை வேறொன்றும் இருக்க முடியாது. நாம் திராவிடர்களே.
இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை ஏமாத்த பாக்குற, இத உங்க ஊர்ல என்னன்னு சொல்லுவாங்க? அருவா. எங்க ஊர்லயும் அருவா தான். இன்னைக்கு ஒரு காலு ஒரு கையு மகனே, ஒரு தடவை மட்டும் போனாலும் நான் விட மாட்டேன்டா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
செய்தி தான், அதான் நாங்களும் சொல்றோம். நேற்றை கூட பாருங்க, ஒரு ஊடகத்தில் வந்த செய்தி, கோயம்புத்தூர்ல அங்கே வந்து ஒரு அது என்ன இடத்துல, இல்லை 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 இந்த அதாவது இடம் பேர் தெரிய மாட்டேங்குது, இடம் பேர் தெரிய மாட்டேங்குது.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு?
புஸ்தகம் படிக்கிறது தான், எல்லா பக்கமும் படிப்போம். கடைசியாக படித்த புத்து வந்து புக்கு உள்ளே வச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது.
திரு ஸ்டாலின் பேசுறாரு, கள்ள கூட்டணி பேசுறாரு. அவருடைய மகன் உதயநிதி பேசுற பேசுறாரு. என்னப்பா பேசுனாரு? என்னப்பா பேசுனாரு?
ஆனா உன்னோட இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா.
நன்றி.
இந்த ஒரு தகுதி போதும்டா, சாகுற வரைக்கும் நீ இந்த வேலை செய்யறது.
செந்தில் பாலாஜி உள்ளே இருக்கணும் அப்படின்னு இவர் ஏன் நினைக்கிறார்?
வெளியில வரக்கூடாது. ஏன்னா அவருடைய அவர் சார் அவர் நினைச்சது எம்பி எலெக்ஷன் வரைக்கும் உள்ள இருக்கணும்னு நினைச்சார்.
நீங்கள் அப்படிதான், அப்பதான் அந்த கொங்கு பகுதியில் நாளைக்கு இவருடைய கட்சியை வளர்த்தெடுக்க முடியும், ஒரு கவுண்டர் சமூகத்தோடைய ஒரு முகமாக தன்னை பிரதிபலிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணார்.
அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல்? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இதை மீறி ஒரு சில விஷயங்கள், ஆனால் எனக்கு அந்த லாஜிக் என்னன்னு புரியல. செந்தில் பாலாஜியோட தம்பிக்கிட்ட இவர் நெருக்கமாக இருக்காரு பீப்பு, ஆனால் பணமும் நிறையா வாங்கிக்கிறாரு. எலெக்ஷன் சம் சமயத்திலையும் வந்து கரூர் கம்பெனி மூலமாக தேர்தலுக்கு பணமும் கொடுக்கப்பட்டுச்சு.
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பேசாம வெளியூர் கோடிடலாம்.
ஆனால் இணக்கமாகவும் வாங்கிக்கிறாரு, பணமும் வாங்கிக்கிறாரு. ஆனால் நாளைக்கு உள் வெளில விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில லாக் பண்ணுறாரு. அது என்ன காரணம்னு புரியல. இப்போ கடைசியாக என்ன சொன்னாங்க, பெயில் கொடுக்கணும்னா ஒன்று மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணால் அவர் தம்பி சரண்டர் ஆகணும்னாங்க.
இதெல்லாம் எப்படிண்ணே?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
மந்திரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு திமுக நாளைக்கு இப்போ எனக்கெல்லாம் கோபம் வந்து பீப்பு மேலேயே அதுதான். ஒரு தனிநபர் நீ சொல்கிற மாதிரியே ஏதோ ஒரு தப்பு கோபம் பேசுகிறாங்க, நீ நாளைக்கு செய்கிற அப்படின்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை திமுக கை விட்டுச்சா? இன்னே வரைக்கும் செந்தில் பாலாஜியை கை விட்டுச்சா?
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
உன்னை நம்பி நான் இருந்தேனே, நாளைக்கு நீ என்னை எதுக்கு கை விட்ட அப்படிங்கிற கோபம் தானே தவிர எல்லாரும் கேட்குறான். இன்னைக்கு பச்சோந்தி பைய திமுக ஸ்லீப்பர் செல் உதயநிதி என்னைய கூப்பிட்டு எனக்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த படத்தை நிறையா படம் பார்ப்பாங்க போல, கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் என்னை பிஜேபிக்கு அமுச்சு விட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு வந்து வெளியில் வந்து விமர்சனம் பண்ண சொல்கிறதுக்காக நான் டிஎம்கே ஸ்லீப்பர் செல்லுங்கிறான். ஒருத்தரை நம்பி வந்தால் அரசியல்வாதி நாளைக்கு எந்த சூழ்நிலையிலும் நாளைக்கு அவனுக்கு கை கொடுத்து அவனை நம்பிக்கையாக வச்சிருக்கணுங்கிறத ஒரு அரசியல் கட்சியில் எல்லாரும் செய்கிறதான்.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா? இந்த
எடப்பாடி இன்னைக்கு வந்தாலும் அவர் கீழே இருக்கிற அமைச்சர்களுக்கு எவ்வளவோ வழக்கு பிரச்சனைகள் வந்தாலும் இன்னைக்கு யாரையா கை விடுறாரா? நாளைக்கு திமுக யாரையா கை விடுதா? அமைச்சரவை மாற்றத்தையே செந்தில் பாலாஜி வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் மாற்றணும்னு மூணு தடவை டேட் தள்ளி வச்சிருக்கிறாங்க.
சரி சரி.
இப்போ வரைக்கும் செந்தில் பாலாஜி வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணுங்கிறது எல்லாரும் விருப்பப்படுறாங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க, முதலமைச்சர் ப அமெரிக்கா கிளம்புறதுக்கு முன்னாலே அதை செய்யணும்னு நினைக்கிற அந்த அழுத்தம் இருக்கிற சூழ்நிலையில கூட செந்தில் பாலாஜி வரட்டும் பார்த்துக்கலாம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? பத்து மடங்கு இருக்கான். ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
இப்போ அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது தான் நாளைக்கு இவருக்கு பிரச்சனையாக இருக்குது போல். ஒரு திரும்பி அந்த ஆள் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுங்க. நீங்கள் அந்த ஆள் மினிஸ்டராக இருக்கிறப்பையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். எடப்பாடி எம்ஏ சட்டசபையில் நேருக்கு நேராக நின்று கடுமையாக வம்பிழுத்தது. நீங்கள் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிறப்பெல்லாம் ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் பண்ணார். ஒருமையில பேசினார், உனக்கு என்ன தகுதி இருக்குன்னாரு, வார்த்தைகள் ரொம்ப தடிச்சு பேசினார், மேடைகள் பிரச்சாரத்தில் பேசினார். நேரடியாக எடப்பாடியை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணது Senthil Balaji.
I know.
What
I know.
I am your best friend.
Okay ஓகேடா.
அதே மாதிரி வந்து டிஎம்கே கடுமையாக அட்டாக் பண்ணப்பையும் எல்லா அமைச்சர்களும் நம்ம மேலே பிரச்சனை வந்துருமோ, நமக்கு ரைடு வந்துருமோ, நம்மளே அடுத்தது பிடிச்சிருவாங்களோன்னு ஓடுனாங்க. செந்தில் பாலாஜி தான் டைரக்டாக அடித்தது.
அவர் முதல்ல எதிர்த்து பேசினார்.
நீங்கள் அந்த ஆள் சாதாரணமான ஆள் கிடையாது. அவன் திரும்பி வெளியில் வந்தாலும் அந்த சூழ்நிலையில் வழக்கையும் சந்திப்பா அப்படி இவனை நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிற அளவுக்கு ஒரு திறமை படைச்ச ஆளுங்கிறதுனால ஒரு பயங்கிறது இருக்குதுங்கிறது தான் எனக்கு தோணுது.
இப்போ மாநில தலைவராக தொடருவாரா, என்ன செய்வாங்க? இப்போ அந்த மூணு மாதத்துக்கு இல்லை வேறு ஆளை போடுவாங்களா? செயல் தலைவருங்கிறாங்க, அந்த மாதிரி யாராவது போடுவாங்களா?
இல்லை நான் போட மாட்டாங்க.
இல்லை அங்கேருந்து இங்கே மாநிலத்தில் நடக்கக்கூடிய கட்சி பணிகளை பார்ப்பாரா?
ஏ அதாவது உண்மையிலே இவரை மாற்றணும்னு தான் நினச்சாங்கண்ணா. ஏன்னா பல மா அதாவது மூணு வருஷத்துக்கு ஒரு முறை மாநில தலைவர்கள் மாற்றுவாங்க.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாநிலங்களுக்கு மறுபடியும் இவங்க தான் மாநில தலைவர்னு அறிவிப்பு வந்துருச்சு. இவர் கண்டினியூ பண்ணுறதா இருந்ததுன்னா அந்த லிஸ்டோடய இவரோடது வந்திருக்கணும். அதை விட பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, இவரோட மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் ஒருத்தர் இருக்கார், பிஜேபியோட மேலிட பொறுப்பாளர். அவரை போடவே கூடாது அப்படின்னு இவர் தலைகீழாக நின்னார் இந்த முறை. ஆனால் இவர் பேச்சையும் மீறி திரும்பி அவரை தான் போட்டிருக்காங்க.
இங்க நடந்த சோதனைய தயவு செய்து நம்ம காலேஜ் பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க சார். என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இப்போ முன்னாடி சிடி ரவின்னு ஒரு மேலிட பொறுப்பாளர் இருந்தார். கர்நாடகாவில் அவர் எம்எல்ஏக்கு நிற்கிறார். வெளிப்படையாக சொல்லணும்னா அவர் தான் கர்நாடகாவோட முதலமைச்சர் வேட்பாளர்.
அதுக்கு என்னென்னடா பண்ண சொல்ற?
ஒருவேளை பிஜேபி அங்கே ஆட்சி அமைச்சிருந்துச்சுன்னா யார் சிஎம்னா சிடி ரவி தான். அந்த அளவுக்கு மேலிடத்துல இருந்து அவருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருந்துகிட்டு இருந்துச்சு.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
இங்கேயும் மேலிட பொறுப்பாளர், அங்கேயும் சிஎம் கேண்டிடேட்னு தான் இந்த ஆள் என்ன பண்ணாரு, ஒன்றும் இல்லை, உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்லுவான். நான் நான் நயினார் நாகேந்திரன் சப்ஜெக்டை வச்சுக்கோங்க. நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிற மாதிரி ஒரு கேண்டிடேட்டு, ஜெயிச்சுட்டா சென்ட்ரல் மினிஸ்டரு, சமுதாயம் பின்னாடி இருக்குது, நாளைக்கு திரும்பி கட்சி ஃபுல்லாக அவர்கிட்ட கவனம் திரும்பிடணும்னா அவரை தோக்கடிக்கிறதுக்கு எப்படி அந்த பணத்தை மாட்டி விட்டு அதை பேசும் பொருளாகி இது இவர் பணம் தான் இவர் பணம் தான் இவரே ஒரு சில டேர நியூஸ் சேனலில் கூப்பிட்டு போட சொல்லி அவரை நெகட்டிவாக ஃப்ரேம் பண்ணி அவரை தோக்கடிச்சாரோ,
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா.
இதே மாதிரி தான் தலைவன் கர்நாடகா தேர்தல் பொறுப்பாளராக இருக்கிறப்ப என்ன பண்ணுறா, அப்படி எல்லாத்துக்கும் பணம் புடவை கொலுசுன்னு கொடுக்குறாங்க. பாரபட்சம் இல்லாமல் கர்நாடகா ஃபுல்லாக எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் கொடுக்குறாங்க.
டேய், தெரிஞ்சு போச்சுடா. எத்தனை பேர் விழுந்தாலும் இந்த சினேக் பாபு விழ மாட்டான்டா. சினேக் பாபு வாழ்க.
ஆனால் தேசியம் வந்து பத்திரிகையாளர்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சென்ட்ரிக் பாயிண்ட்டாக இந்த பீப்பை அப்பாயின்ட் பண்ணிடுறாங்க. இந்த பீப் என்ன பண்ணுது, அவங்கள கரெக்டாக இந்த சட்டமன்ற தொகுதி சிடி நிர்ம சிடி ரவியோட சட்டமன்ற தொகுதியில் வெளியில் பணம் கொடுக்குறப்ப மட்டும் போய் எல்லாத்தையும் எடுத்துருன்றது.
இதே தான் எப்படி நயினாருக்கு வேலை பார்த்துச்சோ அதே வேலையை சிடி ரவிக்கு வேலை பார்த்து.
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா. விட்டு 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 போறல விட்டு போ போ.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பிரதமர் ஆனதுலேருந்து உலகம் சுற்றும் தாத்தாவா உலகம் முழுக்க சுற்றி வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக இந்தியாவில் ஏதாவது மிக முக்கியமான பிரச்சனை எது நடந்தாலும் அப்போல்லாம் எஸ்கேப் ஆகி வெளிநாட்டுக்கு போயிடுவார்.
இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
அப்படி போகிறதும் பொழுது கூட எப்பொழுதுமே அதானியை தான் கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. அங்கே போய் வெளிநாடுகளில் இறங்கின உடனே பல ஆடல் பாடல் நிகழ்ச்சி, இசை கச்சேரிகள் பெரிய அளவில் மோடியை வரவேற்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியில் வரும்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சங்கிகள், கோடி மீடியாஸ்லாம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்களா, உலக அளவில் மோடியை வந்து இந்தியர்கள் கொண்டாடுறாங்க, வெளிநாட்டுக்கு போன உடனே அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக மோடியை வரவேற்கிறாங்க, நீங்களாம் தான் எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க.
டேய், இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடி.
இப்போ ஆஸ்திரேலியா பயணத்திலேருந்து இப்போ சமீபத்தில் புரூனோலேருந்து சிங்கப்பூர் வரைக்கும் மோடி போயிட்டுருக்காரு. அப்படி இப்போ சிங்கப்பூர் போகிறப்ப தான் இந்த நாதாரித்தனம் பண்ணினாலும் நாசுக்கா பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை பாஜக கூட்டம் இந்த தடவை விட்டுடுச்சு.
பாத்தியா, இந்த சௌரியோட சத்தத்தை கேட்டு ரெண்டு பெண்கள் கண்கள் மயங்கி விழுகிறது. என் குடும்பத்துக்கு வெக்கம் மானம் தாண்டா வேட்டி சட்டை.
ஏன்னா பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான் இல்லையா, அந்த வகையில் இப்போ சிங்கப்பூரில் இறங்கின மோடி அவரை வரவேற்பதற்காக இசை கச்சேரிகள், கலை நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்குது. அங்கே இந்த டோல்னு சொல்லக்கூடிய அந்த மத்தளம் பெரிய மேளம் அதை வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. மோடி உற்சாகமாக என்ன பண்ணுறாரு, அவர் கொடுத்துருக்கிற வந்து ஸ்கிரிப்ட் போய் அவரும் வந்து டோல் வாசிக்கணும். இவர் என்ன பண்ணுறாரு, போய் இந்த டோல் வாசிக்கிறாரு. அதை வந்து புகைப்படங்கள்லாம் எடுத்து வெளியில் வருது, வீடியோக்கெல்லாம் வெளியில் வந்திருக்குது. சரி, இப்போ இதில் என்ன பிரச்சனை, மோடி தொடர்ந்து வெளிநாட்டுக்கு போகிறதும் ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கிறதும் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், மோடி வெளிநாட்டுக்கு போனாலே அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் உற்சாகமாக வரவேற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது எல்லாமே டிராமா.
ஐயோ அப்பா, confusion of the constitution of the wash basin.
மோடியோடைய image எல்லாம் இப்போ டேமேஜ் ஆகி நின்றுட்டு இருக்குது. எப்படி இது கண்டுபிடிச்சாங்கன்னா, அப்படி சிங்கப்பூருக்கு போய் டோல் வாசிக்கக்கூடிய அந்த மேளத்தில் அது சைடில் இப்போ நம்ம ஊரில் வந்து இந்த மத்தளம் மேச மேலெல்லாம் வாசிக்கிறதுல தொடர்புக்குன்னு போட்டு அந்த ஃபோன் நம்பர் போட்டிருப்பாங்க. அதே போல் சிங்கப்பூரில் போய் மோடி வாசித்த அந்த டோல்லையும் ஹிந்தியில் எழுதி தொடர்புக்குன்னு கீழே ஃபோன் நம்பர்லாம் போட்டிருக்காங்க.
இது எப்படி
கலக்கிட்டல.
அது எந்த நிறுவனம், எந்த அந்த கலை நிகழ்ச்சி எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மும்பையை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்போது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நம்ம ஆட்கள் விடுவாங்களா, இவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எப்படி சிங்கப்பூருக்கு போனீங்க, எப்போ போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஒவ்வொரு முறையும் மோடி வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே நாங்கள் வெளிநாடுகளுக்கு போயிடுவோம்.
சார்,
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுக்கு தனியாக விமான டிக்கெட்டு அங்க இருப்பிடங்கள்லாம் தயார் பண்ணி அங்க கொடுத்துருவாங்க. மோடி வர்றப்ப நாங்கள் வந்து மோடி மோடின்னு சொல்லி கத்துவோம், இசை நிகழ்ச்சிகள் கச்சேரிகள்லாம் நடத்துவோம். மோடி திரும்பி அவர் போய் அந்த அலுவலக பணிகளை தொடரும் பொழுது நாங்கள் திரும்பி இந்தியாவுக்கு வந்துடுவோம்.
ஐயோ அம்மா, தாங்க முடியலையே. ஒரு குடும்பத்துல ஒரு ஃப்ராட் இருந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஒட்டுமொத்த குடும்பமே ஃப்ராடா இருக்கிற இங்கதான்டா பாக்குறேன்.
இதே போல தொடர்ந்து பத்தாண்டுகளாக நாங்க தான் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பெருமை மிகு தகவலை சொல்லியிருக்கிறாரு.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
நம்ம ஒன்னே ஒரு கேள்வி தான் கேட்கணும். மோடியோட கூட்டணியில மோடியினுடைய கவர்மெண்ட் இன்னைக்கு இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆந்திரா, தெலங்கானா, அந்த சந்திரபாபு நாயுடு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் இன்னைக்கு வெள்ளத்துல மூழ்கி பலாயிரம் பேர் வந்து செத்துட்டு இருக்கிறாங்க.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அந்த மீட்பு பணிகள், நிவாரண பணிகளுக்கு மட்டும் பல ஆயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்க தமிழ்நாடு, கேரளா போன்ற பாஜக ஆளாத மாநிலங்களை தான் பேரிடர்னு கூட நீங்க வந்து அறிவிக்க மாட்டீங்க. இப்போ உங்களை ஆட்சியில வச்சிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கூட மக்கள் செத்துட்டு இருக்காங்க.
நம்ம பேட்டையில வச்சு அடிக்கணும்டா. பேட்டைக்கா? அம்மா அம்மா அம்மா, எனக்கு பாடி கட்ட வேணாம்டா, பேட்டைக்கெல்லாம் கொண்டு போகாதீங்கடா.
இந்த சமயத்துல கூட நாட்டு மக்களுடைய பணத்தை கொண்டு போய் வீணா ஊர்ல கொண்டு போயிட்டு வெளிநாடுகளில் கொண்டு போய் உங்களுடைய விளம்பரத்துக்கு, கேவலமான விளம்பரத்துக்காக செலவு பண்ணிக்கிட்டு நீங்க பெரிய தலைவர்னு நீங்க நிரூபிக்க முயற்சி செய்றீங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
கேவலமான வேலையை இதோடையாவது மோடி நிறுத்திக்கணும். எதற்கு இந்த வெட்டி விளம்பரம் அப்படிங்கிற இந்த கேள்வி இந்தியா முழுவதும் எழுந்துட்டு இருக்குது. ஆக மோடி கூட்டத்தினுடைய முகத்திரை கிழிந்து தொங்குது.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
இல்ல பெரியவன் உடைக்கட்டுமா முதல்ல பழத்தை முழு பழ இதுல அடிடமானே.
டேய் சங்கிசிமான், ஆரிய கடவுளை வணங்க மாட்டேன்னு எல்லாம் சொன்ன மாதிரி இருந்தது. என்ன குடும்பத்தோட தேங்காய் உடைக்க வந்திருக்கா? உன் தம்பிகள் தான் பாவம்.
மானே இதை இப்படி திரும்பிட இப்ப நில்றா, இப்ப நில்றா, இப்படி பிள்ளையா இருக்கு நேரம். ஆ இதுல அடிடா, அட்ரா. ஆ
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஆமா ஆபரேட்டர், எஸ், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடும்பா.
உங்களுக்கு நல்ல சோறு வேணும்னா அடுத்த பட்டிக்கு வாங்கடா, நான் கொடுக்குறேன்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.